எம்மா எம்மா
ஏட்டி, எதுக்கு வந்து அலறிக்கிட்டே கிடக்க?
எம்மா, என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணணுமா, ஃபோனை கூட.
எது ஃபோன் வேணுமா?
எம்மா, நாளைக்கு நம்ம துணி எடுக்க போகிறோம்ல, என்ன கலர் எடுக்கணும்னு அவகிட்ட கேட்கணும்.
ஏட்டி, நீங்க ரெண்டு பேரும் என்னட்டி என்ன பத்தி நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஏம்மா ஃபோனு தானே கேட்டேன்.
காலையில இருந்து நான் எவ்வளவு வேலை செஞ்சுட்டு இருக்கேன், ஒரு வேலையாவது நீங்க ரெண்டு பேரும் செஞ்சு வந்தீங்களா? அடுப்பங்கரையில கிடந்த பாத்திரத்தை எல்லாம் தேய்ச்சி போட்டிருக்கேன், இந்த வீட்டுல எல்லாம் ஒட்டரை அடிச்சிருக்கேன், இன்னும் வீடை தூக்கணும், வீடை முழுவணும், விளக்கு தேய்க்கணும், எவ்வளவு வேலை கிடக்கு. ரெண்டு பேரும் போனை நோண்டிக்கிட்டே இருக்கீங்க.
ஏம்மா, நான் எங்கம்மா ஃபோனை நோண்டினேன்? என்கிட்ட என்ன ஃபோனாக இருக்கு?
அவளைங்க
அவ என்ன ஃபோன் நோண்டிட்டு தான் இருக்கா. எம்மா, உனக்குலாம் ஃபோனு தாம்மா, நான் என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணிட்டு அடுத்து நீ என்ன வேலை சொன்னாலும் செய்யே.
அப்போ நீ போனை தந்தாதான் வேலை செய்வ.
அப்படி இல்லைம்மா, நான் ஒரு வாட்டி அவளுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டேன்.
இந்தா ரெண்டு ரூம்லயே போய் ஒட்டடாடி.
இம்மா ஏம்மா?
புடிட்டி, ரெண்டு ரூம்ல இருக்கிற தூசியெல்லாம் தட்டி நான் அவளை போய் பார்த்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா. ஏம்மா ஃபோனு.
போட்டி இந்த பக்கம். ஏன் நின்றுட்டே இருக்கீங்க? உட்காருங்க. ஏங்க கீழே இருந்துட்டீங்க? பெட்டில் உட்காரலாம்ல?
ஜனனி, நீ என்ன சர்ப்ரைஸ் சொல்லணும்னு சொல்லு பாப்போம்.
ம், அது நான் சொல்ல மாட்டேன், ஆனால் நேரில் கூட்டிகிட்டு போய் காட்டுவேன். அம்மா, நீங்கள் ஏதோ சர்ப்ரைஸ்ன்னு சொன்னீங்களே, அது சொல்லுங்க.
அதுவா சொல்லி, ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம்.
என்ன?
உங்க பாட்டி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும்போது அவங்க சொன்னாங்களா சீக்கிரமா ஒரு பேரனோ பேத்தியோ பெத்து கொடுன்னு. அதுக்கு ஏன் நீ இப்பவுமே வேண்டாம், ரெண்டு மூணு வருஷம் நாங்க நல்லா ஜாலியா இருந்துட்டு அதுக்கப்புறம் தானே சொன்னேன்.
ஆமாம், பின்ன உடனேவா குழந்தை பெற்றுக்குவாங்க? நீங்கள் இப்போ தான் படிப்பு முடிச்சிருக்கீங்க, இனிமேல் உங்களுக்கு வேலை கிடைக்கணும், அதுக்கப்புறம் நமக்குன்னு சொந்தமாக ஒரு குட்டி வீடு வாங்கணும். எங்கள் அம்மா அப்பா உங்கள் அம்மா அப்பா எல்லாரும் நம்மக்கிட்ட பேசி ஹாப்பியாக ஆனதுக்கப்புறம் தான் பேபி.
ஓ மேடம், நல்லா பிளானிங்கோட தான் இருக்கீங்க.
ஆமாம், பின்ன நம்மக்கிட்ட இப்போ சொந்தமாக ஒரு வீடு கூட இல்லை, சேவிங்ஸ் இல்லை, எதுவுமே இல்லை. நம்ம பேபியை எவ்வளோ ஹாப்பியாக பார்த்துக்கணும், அதனால தானே.
ம் ம், நீ சொன்னதும் கரெக்ட் தான். அப்ப சரி, இந்த வீடே வாங்கிடுவோமா?
இ- இந்த வீடா?
ஆமா, இந்த வீட்டுக்கு வரும்போது நீ தானே சொன்ன என்ன நடந்தாலும் சரி இந்த வீடை என் சொந்த வீடா மாத்தி காட்டுறேன் அப்படின்ட்டு.
அது அப்போ சொன்னேன், ஆனால் இப்போ வேண்டாம்.
ஏன் அதுக்குள்ள இந்த வீடு போர் அடிச்சிட்டோ?
ம் ஆமாம் ஆமாம், எனக்கு இந்த வீடு போர் அடிச்சுட்டு அஹ், நம்ம வேறு வீடு வாங்கலாம், சரியா?
<laughs> எல்லாம் உன் இஷ்டம்.
ஆமாம், இப்போ எதுக்கு வீடு வாங்குறத பற்றி பேசிட்டு இருக்கீங்க?
ஜனனி, நான் சர்ப்ரைஸ்ன்னு சொன்னோம்ல, எனக்கு வேலை கிடைச்சிட்டு.
ம் ஏங்க என்னங்க சொல்கிறீங்க?
ஆமா ஜனனி, படிப்பு முடிச்சதோடி ரெண்டு மூணு இன்டர்வியூஸ் எல்லாம் அட்டன் பண்ணியிருந்தேன். அங்கேயே எனக்கு ஒரு கம்பெனில வேலை கிடைச்சிட்டு.
யூஎஸ்ல கிடச்சிட்டோ?
ஆமா, நம்ம ரெண்டு பேரும் அதுக்கு தானே ஆசைப்பட்டோம். இன்னும் ஒரு ஆறு ஏழு மாசம் ஒர்க் பண்ணிட்டு அப்புறம் திருப்பி வந்து உன்னை கூட்டிட்டு போறேன்.
அப்போ நீங்கள் மறுபடியும் போக போகிறீங்களா?
ஆமாம்மா, நான் வேலைக்கு போனா தானே நீ நினைச்ச மாதிரி வீடெல்லாம் வாங்க முடியும்.
திரும்பி என்னை விட்டுட்டு போக மாட்டேங்கன்னு சொன்னீங்க.
ஜனனி, ஃபீல் பண்ணிட்டியோ?
அப்புறம் எதுக்கு வந்த உடனே சொன்னீங்க இனிமே என்னை விட்டுட்டு போகவே மாட்டேன்னு? இப்போ அங்கேயே வேலை கிடைச்சி போக போறீங்களா?
இங்கே பாருமா, நீ தானே ஆசைப்பட்ட எனக்கு அங்கே வேலை கிடைக்கணும், கிடைச்சி கொஞ்ச நாள்ல நீங்க என்னை வந்து கூட்டிட்டு போகணும் அப்படின்னு.
அப்போ சொன்னேன். ஆனால் நீங்கள் இல்லாமல் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னும் ஆறு மாதம் ஏழு மாதம் நான் இங்க- நீங்கள் இல்லாமல் இங்கே இருக்கிறது நினச்சாலே எனக்கு பயமாக இருக்குது.
அதான் பாட்டி நந்தினியெல்லாம் இருக்கவல்ல.
இன்னைக்கு ஒரு நாள் தாங்க இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுவாங்களா. எவ்வளோ நாள் என் கூட இருப்பாங்க? ஆதிக்கும் ட்ரிவாண்ட்ரம் சைடில் தான் வேலை கிடச்சிருக்கு. அவனும் அங்கே எங்கேயாவது ஷிஃப்ட் ஆகிடுவான். எல்லாரும் போயிடுவாங்க. எனக்கு பயமாக இருக்குது இங்கே இருக்கிறதுக்கு. நான் ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் எப்படி சிரிச்சிட்டு இருக்கீங்க?
ஜனனி, உனக்கு இன்னொரு சர்ப்ரைஸ்.
என்ன?
எனக்கு யூஎஸ் கம்பெனில தான் வேலை கிடைச்சிருக்கு. ஆனா வீட்ல இருந்தே வேலை பண்ணலாம்.
நீங்கள் நிஜமாவா?
ஆமா, வீட்ல இருந்தே வேலை பண்ணலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. எப்பயாவது அங்க போய் வேலை பண்ண வேண்டியது இருக்கும், அப்போ போனா போதும். இப்போதைக்கு நான் இங்கே தான் இருப்பேன், என் ஜனனி கூடயே தான் இருப்பேன்.
நீங்கள் நிஜமாவா?
ஆமாம்மா, நான் எதுக்கு உன்கிட்ட போய் சொல்ல போறேன்?
ஐயோ, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்ப நீங்க என் கூட இருப்பீங்களா?
ஆமாம்மா, உன் கூடயே தான் இருப்பேன்.
ஐயோ, இந்த சந்தோஷத்தை யாருக்கிட்டையாவது சொல்லணுமே. இருங்க, நான் பாட்டிட்டு போய் சொல்லிட்டு வரேன்.
ஜனனி நில்லு.
ஏங்க இருங்க, நான் பாட்டிட்டு சொல்லிட்டு வரேன்.
என்ன வாட்டம் தான் வாடிட்டு இருக்காளோ.
இந்த ரூம்ல எங்க தான் மழை பிடிச்சிருக்கு? க்ளீனாக தானே இருக்கு. நியூ இயருக்கு தானே வீடெல்லாம் க்ளீன் பண்ணோம். மறுபடியும் பொங்கலுக்கு க்ளீன் பண்ண சொல்லுதாங்க. ஒரு பத்து நாள் கேப்ல என்னதான் தூசி வரப்போகுது? ச்சே, ஃபோனை கேட்டாலும் தரமாட்டாவ. நான் இப்போ எப்படி அவளுக்கு ஃபோன் பண்ணதுக்கு? எவ்வளோ நாளாச்சு ஃபோன் பண்ணி. எனக்கும் ஃபோன் வாங்கி தரமாட்டாவ, எங்கள் அம்மையும் ஃபோனை தரமாட்டாவ. சரி, தூசியெல்லாம் அடிச்சு முடிச்சாலாச்சும் தருவாளான்னு பார்ப்போம். ம், இதுல இருந்து ஆரம்பிப்போம். ஐ, அம்மைக்கெல்லாம் ஃபோன் இதில் தான் இருக்கு. கடவுளே, என் புலம்பலெல்லாம் நீ கேட்டுட்டு போல இருக்கு. இல்லை, ஃபர்ஸ்ட் ஃபோன் எடுக்கிறதுக்கு முன்னாடி கதவை அடைச்சிட்டு வருவோம். ஃபோன் பண்ண போறேன், ஃபோன் பண்ண போறேன். டார்லிங், இதோ வந்துட்டேன். கடவுளே, நான் பேசி முடிக்க வரைக்கும் யாரும் வரக்கூடாது. ஆ, ரிங்கு போவு, ரிங்கு போவு. Hello.
Hello.
Hi.
Hi Kannamma.
எது கண்ணம்மாவா?
ஆமா, நீ என்னோட கண்ணம்மா தானே, அதனால தான் அப்படி கூப்பிட்டேன். ஏன் உனக்கு பிடிக்கலையோ?
பிடிச்சிருக்கு. ஆமா, நீங்க எங்க இருக்கீங்க?
இப்போதைக்கு வீட்டில் தான் இருக்கேன், ஆனால் இன்னும் கொஞ்ச நேரத்தை வெளியே போயிடுவேன்.
வெளியே வா. எங்க போக போறீங்க?
ஓ, உன்கிட்ட சொல்லலை பத்தியா? தயவு செஞ்சு ஒரு ஃபோன் வாங்கிக்கோ சுவானி. உனக்கு ஃபோன் பண்ணணும்னா எப்படி ஃபோன் பண்ணுறது, எப்படி உன்கிட்ட பேசுறது ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது.
நான் என்ன பண்ணுறது, ரெண்டு மூணு நாளாக என் அம்மா பின்னாடியே சுற்றினேன். ஏம்மா ஒரு ஃபோன் வாங்கி கொடுங்க, இல்லைன்னா உங்கள் ஃபோனையாவது தாங்க அப்படின்ட்டு. எங்கள் அம்மா தரவே மாட்டேன்னு நின்றுட்டாவ. இன்னைக்கு க்ளீன் பண்ண சொன்னாவளா, எங்கள் அம்மா மறந்து போய் ஃபோனை எங்கள் ரூம்லேயே வச்சிருக்காவ. அதான் டக்குன்னு உங்களுக்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்ட்டு ஃபோன் பண்ணேன்.
அப்படியா? யாரும் இல்லை தானே? அப்புறம் யாராச்சும் பாத்திர போறவ.
இல்லை இல்லை, எங்கள் அம்மா உள்ள பிஸியாக தான் இருக்காங்க. ஆமாம், நீங்கள் என்ன விஷயம் தெரியாதான்னு கேட்டீங்க, என்ன விஷயம்?
யூஎஸ்லேருந்து ராம் ரிட்டர்ன் வந்தாச்சு, உனக்கு தெரியாதோ?
என்ன, ராமண்ணா வந்திருக்காங்களா?
ஆமா சோனி, இன்னைக்கு ஏர்லி மார்னிங் தான் வந்தான். நான் தான் போய் பிக் பண்ணிட்டு வந்தேன். உனக்கு எப்படி ஃபோன் பண்ணி சொல்லுதுன்னு தெரியல, அதனால தான் நான் ஃபோன் பண்ணல. சுவானிமா, நான் உனக்கு ஒரு ஃபோன் வாங்கி தரட்டா? உன்கிட்ட பேசணும்னு நினச்சா பேசவே முடிய மாட்டேங்குது. ஃபோன் வாங்கி தந்தா எங்கள் வீட்டில் மாட்டிருவியோன்னு அது வேற பயமா இருக்கு.
கண்டிப்பாக நீங்கள் ஃபோன் வாங்கி தந்தால் நான் கண்டிப்பாக வீட்டில் மாட்டிக்குவேன். எனக்கு நல்லா தெரியும், எங்கள் அக்காவே என்னை கண்டுபிடிச்சி வீட்டில் போட்டு கொடுத்துரும்.
ஆமாம், அதனால தான் நான் சைலண்டாக இருக்கேன். நீ ஃபோன் வாங்கினா படிக்க மாட்டேன், அது வேற விஷயம். ஆனால் உன்கிட்ட எப்படி பேசுறதுன்னு தெரியலையே. உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன் கண்ணம்மா.
நானும் தான், என்ன பண்ணுறதுக்கு?
சரி, இப்போ நான் வெளியே போயிட்டு இருக்கேன். உனக்கு என்ன மீட் பண்ண முடியுமா? நீ எப்படியாச்சும் வெளியே வருவியா?
மீட் பண்ணுறதா? எப்படி வெளியே வர்றதுன்னு தெரியலையே. எங்கள் அம்மா வேற ரெண்டு ரூமையும் க்ளீன் பண்ண சொல்லி சொல்லியிருக்காவ. நான் க்ளீன் பண்ணலைன்னா அவ்வளோதான்.
அப்படியா? சரி, அப்போனா கொஞ்ச நேரம் பேசு.
சரி, நான் எப்படியாச்சும் வெளியே வர்றதுக்கு பார்க்குறேன். இப்போ நீங்கள் ராமண்ணா வீட்டுக்கா போக போகிறீங்க?
ஆமாம்மா, அவன் வந்திருக்கான்ல. இன்னைக்கு காலையில் அவனை ட்ராப் பண்ணிட்டு வந்தேன். அப்புறம் நானும் நல்லா தூங்கிட்டேன். அதான் சரி அங்கே வரை போயிட்டு வருவோமே அப்படின்னு நினச்சேன். ஆமாம், நீ சும்மா தான் ஃபோன் பண்ணியா இல்லை ஏதாவது விஷயம் சொல்ல ஃபோன் பண்ணியா?
இல்லை, உங்ககிட்ட பேசணும் போல இருந்துச்சு, அதனால தான் ஃபோன் பண்ணேன். சரி, எங்கள் அம்மா இப்போ ஒரு வேளை வெளியே ஏதாச்சும் போக சொன்னாங்களா, இந்த பால் வாங்குறதுக்கு ஏதாவது அனுப்பி விட்டாங்கன்னா நான் உங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணியே. ஆனால் நீங்கள் ரிப்ளை பண்ணாதீங்க, திருப்பி கூப்பிடவும் செய்யக்கூடாது. நான் எங்கே சொல்லணும் அங்கே வரணும்.
ம் சரி சரி. ஒரு வேளை மீட் பண்ண முடியலன்னா?
ஐயா ஆமாம் பார்த்தியா. அப்போ சரி, நான் எதுக்கு ஃபோன் பண்ணேன்னு சொல்லட்டா? நாளைக்கு நாங்கள் எல்லாரும் பொங்கலுக்கு துணி எடுக்க போகிறோம், நீங்களும் வருவீங்களா?
அடடே, பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்க போறீங்களா? நான் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கட்டா சோனி? ம் எப்போ கேட்டாலும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லு. சரி, எந்த கடைக்கு போறீங்க, எப்போ போறீங்க, யாரெல்லாம் போறீங்க?
நான், எங்கள் அம்மா, எங்கள் அக்கா, அதுக்கப்புறம் லட்சுமி அத்தை, பூமாரி, அப்புறம் வசந்தி அத்தை, சின்ன பொண்ணத்தை, உமா அத்தை வருவாங்களான்னு தெரியல, வந்தால் வருவாங்க. அப்புறம் ஜனனி அக்கா வருவாங்க, பாட்டி, நந்தினி எல்லாருமே சேர்ந்து போகிறோம்.
ஊரே கிளம்பி போறீங்களோ?
ஊரே கிளம்பியெல்லாம் ஒன்றும் போகலை. எப்போவுமே நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் போவோம். எந்த பண்டிகை வந்தாலும் ட்ரெஸ் எடுக்க நாங்கள் ஒன்றா தான் போவோம். இந்த வாட்டி ஜனனி அக்கா, அப்புறம் பாட்டி, நந்தினி எக்ஸ்ட்ராவாக வராங்க, அவ்வளோதான்.
அப்படியா? சரி சரி, நீ எந்த கடைக்கு போறேன்னு எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணு எப்படியாவது.
சரி, ஃபோனு கிடைக்கலன்னா நான் ஜனனி அக்கா கிட்ட சொல்லி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. ஆமாம், நீங்கள் எல்லாரும் ட்ரெஸ் எடுத்தாச்சா?
இல்லைம்மா, இன்னும் யாருக்கும் ட்ரெஸ் வாங்கலை. நாங்களும் ட்ரெஸ் எடுக்க போகலான்னு தான் பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஐ சூப்பர். அப்போ நாங்கள் போகிற கடைக்கே நீங்களும் நைஸாக வந்துருங்க, நம்ம அங்கே வச்சு மீட் பண்ணலாம்.
அடடே, இந்த ஐடியா கூட நல்லா இருக்கே. ம் சரி, அப்போ நாளைக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறோம், அங்கே வச்சு நம்ம மீட் பண்ணுறோம். ஏ ஜாலி.
<laughs> நீங்கள் என்ன குழந்த மாதிரியே பண்ணிட்டு இருக்கீங்க?
அது என்னமோ தெரியல, உன்கிட்ட பேசினா உன்னை மீட் பண்ணா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த நாளே எனக்கு ஜாலியாக இருக்கும். எனக்கு எவ்வளோ ப்ராப்ளம்ஸ், எவ்வளோ கவலை, எவ்வளோ டென்ஷன் இருந்தாலும் உன்னை பார்த்தாலே எனக்கு போதும், எல்லாமே போயிடும். முன்னாடியெல்லாம் கீர்த்தி, அம்மா, அவங்க ரெண்டு பேரும் தான் என்னோட உலகமே. எனக்கு பெருசாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இல்லை. ஒரே ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான், அவன் பேர் தினேஷ். நான் சொல்லியிருக்கேன்ல.
ஆமாம் ஆமாம், தினேஷ் அண்ணா நீங்கள் சொல்லியிருக்கீங்க உங்கள் பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு. ஆனால் மீட் பண்ண தான் சான்ஸே கிடைக்கல.
சரி, நான் அவனுக்கு கால் பண்ணுங்க. ஒரு வேளை அவன் வரதா இருந்தால் நாளைக்கு அவனையும் சேர்த்து கூப்பிட்டு வரேன். அப்படின்னு நீங்கள் மீட் பண்ண மாதிரி இருக்கும்ல.
ம் சரி சரி
அவன் தான் சின்ன வயசுலேருந்து எனக்கு இருக்கிற ஒரே ஃப்ரெண்டு. இப்போ ராம் இருக்கா, ஆதி இருக்கா, அது எல்லாம் விட முக்கியமாக என் ஜானி எனக்கு இருக்கா. இப்போ எனக்கு எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸு, எவ்வளோ ரிலேஷன்ஸ் இருக்குல்ல. எங்கள் ரிலேட்டிவ்ஸ் கூட எங்கள் அப்பாவோட இந்த கேரக்டருக்கு யாருமே வீட்டுக்கு வர மாட்டாங்க. எங்கள் வீட்டுக்குன்னு வர்றது அந்த ஸ்ருதி மட்டும்தான். அவள் வீட்டுக்கு வர்றதும் எனக்கு பிடிக்காது. மற்றபடி எங்கள் அப்பாவோட கேரக்டருக்கு யாருமே எங்கள் வீட்டுக்கு வர மாட்டாவ.
சரி, ஃபீல் பண்ணாதீங்க. நான் வந்ததுக்கப்புறமா உங்கள் வீட்டுக்கு டெய்லி கெஸ்ட் வந்துட்டே இருப்பாங்க.
ஆனாலும் உனக்கு ஆசை கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது. ஒழுங்கா படிக்க வழிய பாரு. நல்லா படித்து வேலைக்கெல்லாம் போ. அதுக்கப்புறம் இங்கே வரதை பற்றி யோசிக்கலாம்.
சரி, அப்போ நாளைக்கு பார்க்கலாம். எந்த கடைக்கு போகிறோம் அப்படின்ட்டு நீங்கள் ஜனனி அக்கா கிட்டே கேட்டுக்கிடுங்க.
சரிம்மா, யாராவது பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபோனை எடுத்த இடத்துல வச்சுட்டு என்ன வேலை சொன்னாங்களோ அதெல்லாம் முடிச்சு கொடு.
ம் சரி சரி, வைக்கட்டா? பாய்.
பாய்மா.
பாவம் சுவானி, எப்பயாவது இந்த மாதிரி ஃபோனை கிடச்சாதான் எனக்கு ஃபோன் பண்ணுதா. என்ன பண்ணுறதுக்கு, அவளுக்கு ஒரு ஃபோன் வாங்கி கொடுக்கணும்னு ஆசை தான். அவளுக்கு வாங்கின சின்ன கிஃப்ட்லேருந்து பெரிய கிஃப்ட் வரைக்கும் என்கிட்டே இருக்குது. இதில் ஃபோனை எப்படி என்கிட்டேருந்து வாங்கிட்டு போவா? சரி, நம்ம அப்படியே போய் ராம பார்த்துட்டு வருவோம்.
எம்மா இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்கு. இவங்க கிட்ட பேசாமல் எனக்கு மண்டையே வெடிச்சிரும் போல இருக்கு.
ஏ சுவானி, சுவானி, கதவு உள்ள தாப்பா போட்டுட்டு உள்ள என்னடி பண்ணிட்டு இருக்க? உன்கிட்ட ரூம் தானே க்ளீன் பண்ண சொன்னேன். டோரை லாக் பண்ணி வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்க? கதவை தொற.
ஐயோ அம்மா வந்துட்டாங்களே. பேசி முடிச்சுட்டு கதவை திறந்து போடணும்னு நினச்சேன், அப்படியே இருந்துட்டேன். இன்னைக்கு நான் செத்தேன்.
ஏ சுவானி, முன்னதான் கதவை தொறேன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ஃபர்ஸ்ட் ஃபோனை எடுத்த இடத்துல வச்சிடணும். ஏம்மா என்ன பாரும்மா. கடவுளே, எங்கள் அம்மா கிட்ட மாட்டிடக்கூடாது.
தூர தள்ளி போட்டி துறப்பை கொண்டு வந்து மூஞ்சிக்க வச்சுட்டு.
ஏம்மா ஏம்மா
கதவை உள்ள தாப்பா போட்டுட்டு உள்ள என்ன பண்ணிட்டு இருந்த?
அது இது- இது ஒட்டரை அடிச்சிட்டு இருந்தேம்மா.
ஒட்டடை அடிச்சிட்டு இருந்தியா? கதவு உன்னை யாரும் உள்ள தாப்பா போட சொன்னா?
அது ஒன்றும் இல்லைம்மா, இந்த ஃபேனுக்கிட்டேலாம் தூசியாக இருந்துச்சா, அது வந்து தூசி அடிக்கும்போது எல்லாமே பறந்துட்டு அந்த பக்கம் ஹாலில் வந்துட்டு, அதனால தான் டோரை க்ளோஸ் பண்ணி போட்டேன்.
சரி, தூசி தட்டியாச்சுன்னா தூத்து வெளியே தள்ளிடு. அதுக்கப்புறம் அடுத்த ரூமை போயிட்டு க்ளீன் பண்ணு.
ஆ சரிம்மா.
என்ன இவன் மூஞ்சி மொழியே சரி கிடையாது. ஃபோனு சூடா இருக்கு. ஒருவேளை இவ ஃபோன் எடுத்திருப்பாளோ?
கடவுளே, அம்மா என்ன ஃபோன் எடுத்து வச்சு பார்த்துட்டே இருக்காவ. நம்பர் என்ன டிலீட் பண்ணனா இல்லையான்னு தெரியலையே. டிலீட் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு வேளை ம், கண்டுபிடிச்சிருவாளோ?
இவ மொழியே சரியில்லையே. ஒருவேளை ஃபோன் எடுத்து யாரு கூடயாவது பேசியிருப்பாளோ? ரெண்டு மூணு நாளாக ஃப்ரெண்டு கிட்ட பேசணும்னு ஃபோனை கேட்டுட்டு இருந்தா. நாமளும் கொடுக்காமே இருந்தோம். இப்போ மறந்து போய் ஃபோனை இதில் வச்சுட்டு போனேன். வந்து பார்த்தா ஃபோனை சூடாக இருக்கு. நானே யூஸ் பண்ணல, சத்யாவும் இந்த ரூமில் இல்லை. அப்புறம் இவளை தவிர வேற யார் இந்த ஃபோன் எடுத்து யூஸ் பண்ணியிருப்பாவ? இவ போக்கே சரி கிடையாதே. சட்டுன்னு இந்த ரூமை க்ளீன் பண்ணிட்டு அடுத்த ரூமுக்கு வா.
ஆ சரிம்மா.